சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேல் நடத்திய இனப்படுகொலையில் 55,000 தாண்டிய இறந்தவர்களின் எண்ணிக்கை, இஸ்ரேலிய அதிகாரிகளால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட கிரேட்டா தன்பர்க் பிரெஞ்சு மருத்துவர் சாட்சியம், இஸ்ரேல் உருவாக்கிய பாலஸ்தீன தீவிரவாதிகள் மீது ஹமாஸ் தாக்குதல், 50 பேர் பலி, 2 டன் போர்முனை கொண்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்த ஈரான், தென்மேற்கு ஈரானில் கப்பல் தீப்பிடித்த விபத்தில் 3 பேர் பலி, வடகொரியா எப்போதும் ரஷ்யாவுடன் துணை நிற்கும் புடினுக்கு மீண்டும் உறுதியளித்த கிம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். 2023 அக்டோபர் 7 முதல் காசா பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 55,100க்கும் அதிகமாக உயர்ந்திருப்பதாக காசாவில் உள்ள பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. புதன்கிழமை அதன் சமீபத்திய புதுப்பிப்பில் இஸ்ரேலிய குண்டுவீச்சு தொடருக்கு மத்தியில் கடந்த 24 மணி நேரத்தில் 123 பேர் கொல்லப்பட்டதாகவும் 474 பேர் காயமடைந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் மனிதாபிமான உதவிகளை பெற முயன்ற போது 57 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் 363 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கொல்லப்பட்ட பாலஸ்தீன உதவி கோருபவர்களின் எண்ணிக்கை 224ஆகவும் காயமடைந்தோரினுடைய எண்ணிக்கை 1858ஆகவும் அதிகரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் மோசமடைந்து வருவது குறித்து பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் கவலை தெரிவித்திருக்கிறது. பல பாதிக்கப்பட்டவர்கள் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருப்பதாகவும் அல்லது தெருக்களில் கிடப்பதாகவும் குறிப்பிட்ட அமைச்சகம், தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் காரணமாக அவசர மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்களால் அவர்களை அடைய முடியவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையே போரினால் உருக்குலைந்துள்ள காசாவுக்கு மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் சென்றிருந்த படகில் பயணித்த பிரெஞ்சு மருத்துவர் ஒருவர் இஸ்ரேல் ராணுவத்தினர் பயணிகளிடம் அருவருக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். குறித்த படகில் ஸ்வீடிஷ் காலநிலை ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உட்பட 12 ஆர்வலர்கள் பயணித்திருக்கிறார்கள். குறித்த படகானது இஸ்ரேல் அதிகாரிகளால் முற்றுகையிடப்பட்டு பயணிகள் அனைவரும் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இதில் தன்பர்க் உட்பட 4 மட்டும் இஸ்ரேல் அதிகாரிகளால் கட்டாயத்தின் பேரில் ஆவணங்களில் கையெழுத்திடப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். எஞ்சியுள்ளவர்கள் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையிலேயே பிரெஞ்சு மருத்துவர் பாப்ரிஸ் ஆண்ட்ரே இஸ்ரேலிய அதிகாரிகளால் ஏற்பட்ட அனுபவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய அதிகாரிகள் கேலி செய்து வேண்டுமென்றே பயணிகளின் தூக்கத்தை இழக்கச் செய்ததாகவும், குறிப்பாக தன்பர்க்கை அவர்கள் துன்புறுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். உணவு மற்றும் தண்ணீரை பெறுவதில் சிரமப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்ன நடந்தது என்பதை குறிப்பிட தமக்கு சட்டபூர்வ தகுதிகள் இல்லை, ஆனால் தவறான நடத்தை செயல்கள் இருந்தன என்பது மட்டும் உறுதி என ஆண்ட்ரே தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன ஆதரவு சுதந்திர புளோட்டிலா கூட்டணியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு படகுதான் மெட்லின். ஜூன் 1ஆம் தேதி இத்தாலியிலிருந்து காசாவிற்கு உதவிப் பொருட்களை வழங்குவதற்காக புறப்பட்டது. அந்த படகில் தன்பர்க் உட்பட 12 பயணிகள் இருந்தார்கள். இந்த நிலையில் காசா கடற்கரையில் 200 கிலோமீட்டர் தொலைவில் இஸ்ரேலிய கடற்படையினரால் படகு தடுத்து நிறுத்தப்பட்டு 12 பேரும் கைது செய்யப்பட்டார்கள். 12 பயணிகளில் தன்பர்க் உட்பட 4 பேர் நாடு திரும்புவதற்கான நாடு கடத்தல் ஆவணங்களில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டதை அடுத்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். மற்ற 8 பேர் நீதிமன்ற விசாரணைக்காக இஸ்ரேலிய காவலில் இருக்கிறார்கள். இதனிடையே சர்வதேச கடல் எல்லையில் வைத்தே தங்களை கடத்தி தங்கள் விருப்பத்திற்கு மாறாக இஸ்ரேலுக்கு அழைத்துச் சென்றதாக தன்பர்க் இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டியும் இருக்கிறார். காசா மக்கள் மீது இஸ்ரேல் முன்னெடுத்து வருகின்ற எண்ணற்ற பிற மீறல்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள மற்றுமொரு உரிமை மீறல் என தன்பர்க் குற்றம் சாட்டியிருக்கிறார். காசா பகுதியில் மனிதாபிமான நெருக்கடி மோசமடைந்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலின் முற்றுகைக்கு எதிரான அமைதியான போராட்டமே இந்த பயணம் என்று தன்பர்க் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசாவில் கடந்த சில மாதங்களில் ஹமாஸ் படையின் தாக்குதலில் இஸ்ரேல் ஆயுதம் வழங்கி உருவாக்கிய பாலஸ்தீன தீவிரவாதிகள் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவில் இஸ்ரேல் ஆயுதம் வழங்கி உருவாக்கிய யாசர் அபு சபாப் என்பவரின் தலைமையிலான தீவிரவாத குழுவுக்கும் ஹமாஸ் கிளர்ச்சி படையினருக்கும் இடையில் ஜூன் 10ஆம் தேதி முதல் மோதல் வெடித்திருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியிட்ட செய்திகளில் யாசர் அபு சபாப்பை பாதுகாக்கும் முயற்சியில் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையிலான மோதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற அபு சபாப் தலைமையிலான பாப்புலர் போர்சஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குழு நேற்று முன்தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், நிவாரணப் படைகளுக்கான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட எங்களது தலைவர் யாசரின் உறவினர்கள் உட்பட சுமார் 50 பேருக்கு மேற்பட்ட வீரர்களை ஹமாஸ் படையினர் கொன்றிருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இருந்த வெடிபொருட்களின் எச்சங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்ட போது நாங்கள் சில உறுப்பினர்களை இழந்தோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதற்காக அபு சபாப் கைது செய்யப்பட்டு காசாவில் ஹமாஸ் படையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான ஹமாஸ் படையின் தாக்குதலின் போது அவர் சிறையில் இருந்து தப்பித்திருக்கிறார். தற்போது இஸ்ரேலின் ஆதரவை பெற்ற அவரது குழுவில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்து கிழக்கு ரஃபா பகுதியில் செயல்பட்டு வருகின்றனர். இஸ்ரேலின் ஏஜென்ட் என்று அழைக்கப்படுகின்ற அபு சபாப் காசாவின் துரோகி என்றும் சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். மேலும் இவரை கொல்வதற்கான தங்களது நோக்கத்தை ஹமாஸ் படை பொதுவெளியில் அறிவித்தும் இருக்கிறது. இத்துடன் அபு சபாப் படைக்கு இஸ்ரேல் ஆயுதம் வழங்குவதன் மூலம் காசாவில் அவர்களுக்கும் ஹமாஸ் படைக்கும் இடையில் உள்நாட்டு போர் துவங்கும் அபாயம் உள்ளதாக இஸ்ரேலிய நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஈரான் தன்னுடைய இராணுவ திறன்களில் ஒரு புதிய சாதனையை குறிக்கும் வகையில் 2 டன் எடையுள்ள போர்முனை பொருத்தப்பட்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்திருப்பதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அஜீஸ் நாசிர் சாதே புதன்கிழமை 2 டன் போர்முனை கொண்ட ஏவுகணை சோதனையை ஈரான் வெற்றிகரமாக நடத்தியதாக அறிவித்தார். இது ஈரானின் பாதுகாப்பு திறன்களில் ஒரு பெரிய முன்னேற்றம் என்றும் அவர் பாராட்டியிருக்கிறார். பாதுகாப்பு விவகாரங்களில் நாங்கள் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம். எங்கள் செயல்பாட்டு படைகள் முழுமையாக ஆயுதமேந்தி இருக்கின்றன. கடந்த வாரம் 2 டன் எடையுள்ள போர் முனையை சுமந்து செல்லும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்த போது சிறந்த பலன்களுடன் எங்களுக்கு மிக சமீபத்திய சாதனை கிடைத்தது என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிராந்திய பதற்றங்களுக்கு மத்தியில் தனது இராணுவ தயார் நிலை மற்றும் பாதுகாப்பு சக்தியை மேம்படுத்துவதற்கான ஈரானின் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த சோதனை அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புஷேர் மாகாணத்தின் டிர் நகரில் உள்ள கவே மெத்தனால் நிறுவனத்தின் கப்பல் துறையில் மெத்தனால் ஏற்றிச் சென்ற கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டதாக ரெட் கிரசன்ட் செய்தி தொடர்பாளர் மொஜ்தபா ஹலேடி அறிவித்திருக்கிறார். இந்த தீ விபத்தில் இதுவரை 2 பேர் உயிரிழந்ததாகவும் 3 பேர் காயமடைந்ததாகவும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களின் நிலை, விபத்துக்கான காரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்த விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று மொஜ்தபா ஹலேடி தெரிவித்திருக்கிறார். மீட்புக் குழுக்கள் இன்னும் சம்பவ இடத்தில் இருக்கின்றன. மேலும் சம்பவம் நடந்த இடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அனுப்பிய செய்தியில் தனது நாடு எப்போதும் ரஷ்யாவுடன் துணை நிற்கும் என்று வடகொரிய தலைவர் கிம் யாங் உன் கூறியிருக்கிறார். ரஷ்யாவின் சுதந்திரத்தை கொண்டாடும் ரஷ்யா தினத்திற்கான செய்தியில் கிம் புடினை தன்னுடைய அன்பான தோழர் என்று அழைத்திருக்கிறார். மேலும் அவர்களின் இருதரப்பு உறவுகளை தோழர்களுக்கு இடையிலான உண்மையான உறவு என்றும் பாராட்டியிருக்கிறார். வடகொரிய அரசாங்கத்தின் அசைக்க முடியாத விருப்பமும் வடகொரிய ரஷ்ய உறவுகளை தொடர்ந்து முன்னெடுப்பதும் என்னுடைய உறுதியான விருப்பமாகும் என்றும் கிம் வலியுறுத்தி இருக்கிறார். புதன்கிழமை கிம் ரஷ்ய தின வாழ்த்துக்களை புடினுக்கு அனுப்பியதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பல மாத மௌனத்திற்கு பிறகு கிம் யாங் உன்னின் உத்தரவின் பேரில் உக்ரைனில் நடந்த போரில் ரஷ்யாவுக்காக போரிட துருப்புக்களை அனுப்பியதாக வடகொரியா முதல் முறையாக உறுதிப்படுத்தியது. ஆனால் உக்ரைன் துருப்புக்களிடம் வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்கிய நிலையிலேயே அந்த நாடு அதை ஒப்புக்கொள்ளும் நிலை ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.